கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா எத்தனையோ அமல்களையெல்லாம் பார்த்துட்டோம், கடந்து வந்துட்டோம். ஆனா இப்படி ஒரு சின்ன விஷயம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இதனுடைய சிறப்பு தெரியாம நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அவ்வளோ அற்புத சிறப்புகளை கொண்ட விசேஷமான பலன்களை கொண்ட அற்புதமான ஒரு குட்டி ஆயத்தை பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த ஆயத்து தெரியும். யாரா இருந்தாலும் சரி, இதை தெரியாதவங்கன்னு சொல்லிட்டு முஸ்லீம்ல யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஆயத்து. ஆனா இந்த ஆயத்துக்கு இவ்வளோ விசேஷமான சிறப்புகள் இருக்கா, இத்தனை வாஜிஃபாக்கள் இருக்கா, இதை இந்தந்த தேவைக்கு ஓதலாமா அப்படின்னு கூட நம்ம தெரியாம இருக்கிறோம். நோய் நிவாரணம் ஆகணுமா, அதுக்கு இப்படி ஓதுங்க. திருமணம் ஆகணுமா, குழந்தைய பேர் பெறணுமா, தொழில்ல பரக்கத் கிடைக்கணுமா, வீட்டுல பரக்கத் கிடைக்கணுமா, நீங்க ஆசைப்படுறதெல்லாம் நடக்கணுமா, உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம கண்ணியமா கௌரவமா வாழணுமான்னு சொல்லிட்டு எதெல்லாம் வேணுமோ எல்லாமே உலகத்துல உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அல்லாஹ் இதுல கொடுக்குறான்னு சொன்னா இந்த ஆயத்து இத்தனை நாளா தெரிஞ்சு நம்ம ஓதாம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படுவீங்க. அந்த ஆயத்து வேற எதுவுமே இல்லை, bismillah irrahmaan irraheem அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதக்கூடிய அந்த ஒற்றை ஆயத்து, அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு துவங்குகிற அந்த ஆயத்து, அதை அல்லாஹ்வே சத்தியமிட்டு கூறுகிறான். எதன் மீது என்னுடைய இந்த இஸ்மு ஓதப்படுதோ, அதாவது bismillah irrahmaan irraheem ஓதி ஆரம்பிக்கப்படுதோ, அதில் நான் பரக்கத்தை தருவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறியிருக்கான். சுபஹானல்லாஹ். அதற்கு எத்தனை சிறப்புகள் இருக்கு தெரியுங்களா? எத்தனை பலன்கள்ல எத்தனை விதமாக நம்ம ஓத முடியும் தெரியுங்களா? எத்தனை எத்தனை தடவை எந்தெந்த விஷயத்துக்கு ஓத போறோம்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் பாத்தீங்கன்னா, சில நல்லடியார்கள் கூறுகிறார்கள், எவர் பன்னெண்டாயிரம் தடவை, எவ்வளோ பன்னெண்டாயிரம் தடவை bismillah irrahmaan irraheem ஓதுகிறாரோ, ஒவ்வொரு ஆயிரம் தடவைக்கு ஓதிய பிறகும் இரண்டு ரகாயத் நஃபில் தொழுகையை தொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூறி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் அந்த துவாக்கள் மறுக்காமல் கபூலாகும். எப்படின்னா பன்னெண்டாயிரம் தடவை bismillah irrahmaan irraheem ஓதணும், ஒவ்வொரு ஆயிரம் தடவைக்கு நடுவுல ரெண்டு ரக்காயத் நஃபில் தொழுகணும். அப்படி தொழுதி நீங்க வந்து பன்னெண்டு தடவை பன்னெண்டாயிரம் பிஸ்மில்லாஹும் பன்னெண்டு ரக்காய் தொழுகையும் நீங்க முடித்து விட்டு நீங்க துவா கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த ஒற்றை தொழுகையில உங்களுடைய ஆசைகள் என்னெல்லாம் இருக்கோ அது அப்படியே வந்து நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிறைவேறாத ஹாஜத்துகள் இருக்குது, அவசரமா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா இப்படி ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. அடுத்து ஒரு வஜிஃபா சொல்றேன் பாருங்க. எவர் bismillah irrahmaan irraheem அப்படின்னு சொல்லிட்டு எழுநூத்தி எண்பத்தி ஆறு தடவைகள் வந்து ஏழு நாட்கள் ஓதி வராங்களோ, ஒன்னா அவர்களுடைய சோதனை நீங்குவதற்காக அவர்கள் நியத்து வைத்து ஓதலாம், இல்ல வியாபாரம் செழிப்படையணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க நியத்து வைத்து ஓதலாம். அப்படி நம்ம வந்து ஒரு ஏழு நாட்கள் எழுநூத்தி எண்பத்தி ஆறு தடவை நம்ம நியத்து வைத்து ஓதணும்னா அந்த நோக்கம் இருக்கு பாருங்க, அப்படியே நிறைவேறும். அதே மாதிரி அடுத்த சிறப்பு பாத்தீங்கன்னா கசீனத்துல் அஸ்ரார் லின் நஜாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
யார் தூங்க செல்றதுக்கு முன்னாடி bismillah irrahmaan irraheem அப்படிங்கிறதை இருபத்தோரு தடவை ஓதி விட்டு மனதார அல்லாஹ்விடத்திலிருந்து சைத்தான்கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுன்னு கேட்டுட்டு தூங்குறாங்களோ அவர்களுக்கு ஜின்னு, கெட்ட கனவுகள், இன்னும் வந்து தீமையான விஷயங்கள், இரவு நேரத்துல நமக்கு ஆபத்து தரக்கூடிய எந்த விஷயமுமே நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இரவுல ஆபத்து எதுவும் வரக்கூடாது, நல்லபடியா நிம்மதியா தூங்கி காலையில வந்து நம்ம ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும்னா நீங்க நைட்டு படுக்கும்போது இருபத்தி ஒரு முறை bismillah irrahmaan irraheem ஓதிக்கொள்ளுங்க. அதே மாதிரி அடுத்த சிறப்பு பாருங்க, நாற்பத்தி ஒரு முறை bismillah irrahmaan irraheem ஓதி வலி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஊதுனீங்கன்னா அந்த வலி மாயமாகும்னு சொல்லப்படுது. அப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வலி இருந்தா bismillah irrahmaan irraheem ஓதி நாற்பத்தோரு முறை அந்த இடத்துல நீங்க வந்து ஊதிக்கொள்ளுங்க. அதே மாதிரி அடுத்த சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா நூறு தடவைகள் ஏழு நாட்கள் யாருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து ஓதி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சூனியமோ இல்லை வந்து யாராவது வந்து செய்வினையோ வச்சுட்டாங்கன்னா அது போகும். நிறைய பேர் வந்து கேட்கறாங்க, எனக்கு சூனியம் வச்சிருக்காங்களோ செய்வினை பண்ணிட்டாங்களோன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு தொடர்ந்து வந்து அந்த மாதிரியாகவே வந்து அறிகுறி தெரியுதுன்னுலாம் சொல்றீங்க. நீங்க நூறு தடவை bismillah irrahmaan irraheem ஏழு நாட்களுக்கு ஓதிவாங்க. அது எதுவா இருந்தாலும் சரி அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அது போய்விடும். இதை விட ஈஸியான அமலை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, சூனியத்தை வந்து நீக்கிறதுக்கு நம்ம சொல்லவே முடியாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஒரு கூட்ட மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து கப்பல்ல பிரயாணம் செய்து போயிருக்காங்க. அப்ப வந்து கப்பல் வந்து மூழ்கக்கூடிய அளவுக்கு வந்து அலைகள் வந்துட்டே இருந்திருக்குது, காற்று வீசிக்கொண்டே இருந்திருக்கு. அவர்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சாமா, நம்மளுடைய கப்பல் மூழ்கிரும்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அங்க இருந்த அனைவரும் அந்த கப்பல்ல bismillah irrahmaan irraheem வந்து ஓதி வந்திருக்காங்க. தொடர்ந்து ஓதிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தா அந்த அலைகள்லாம் குறைஞ்சு நார்மலா வந்து கப்பல் என்ன இருக்குது, அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்திருக்கு. எப்படி இந்த கப்பல் தன்னுடைய இலக்கை அடைந்ததோ அதே மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது இதை ஓதி ஆரம்பித்தால் நீங்க உங்களுடைய இலக்கை எதை வந்து வியாபாரத்துல அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த உயரத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. தினமும் காலையில நீங்க வியாபாரத்துக்கு போகும்போதும் சரி, இல்ல ஒரு தொழிலை செய்யும் போதும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களை அப்ப வந்து என்ன பண்ணிக்கோங்க, இதை வந்து ஒரு நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. இதெல்லாம் இல்லாம சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே bismillah irrahmaan irraheem ஓதிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் கிடையாது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலேயும் ஓதிருக்காங்க. அவர்களுக்கு அடுத்து நமக்கு தான் கிடைச்சிருக்கு bismillah irrahmaan irraheem. அப்ப அவருக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு பார்க்கும்போது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏமன் நாட்டு அரசியான பல்கீஸுக்கு முதல் கடிதம் எழுதும் போதே அவர் என்ன எழுதியிருந்தாருன்னு பார்த்தா bismillah irrahmaan irraheem, அதாவது சுலைமானிடமிருந்து இது வந்துள்ளது, இன்னும் நிச்சயமாக இது bismillah irrahmaan irraheem என்று அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறது அப்படின்னு சொல்லிதான் அந்த கடிதத்தையே வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க பல்கீஸ் ராணிக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதன் பரக்கத்தால பல்கீஸையே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, திருமணம் செய்திருப்பாங்க. பல்கீஸ் ராணி வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து திருமணம் செய்திருப்பாங்க. அதன் காரணமாக என்ன ஆயிடுச்சு, பல்கீஸ் ராணி யாரா இருந்தாங்க, அவங்க ஒரு அரசியா இருந்தாங்க. அவங்க பேரே ராணி தான். அவங்க வந்து ஒரு அரசியா இருந்தாங்க. அந்த அரசவை எல்லாமே, அந்த ஆட்சி எல்லாமே யாருக்கு வந்து சேர்ந்துச்சு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சேர்ந்துச்சு. இதுக்கு காரணமே bismillah irrahmaan irraheem தான். அப்ப அந்த பெயருடைய பரக்கத்தால எல்லாமே நடக்கும். அப்ப நீங்க திருமணத்துக்காக வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்றீங்களா, திருமணம் பார்க்க போறீங்களா, திருமண விஷயமா யார்ட்டையாவது சொல்லி விடுறீங்களா, நிறைய பேர் திருமணத்துக்காக கேக்குறீங்க, என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் நடக்கல, என்னுடைய பசங்களுக்கு வந்து இன்னும் பொண்ணு கிடைக்கலன்னு சொல்றீங்க.
நீங்க திருமண விஷயமா வந்து எந்த பேச்சு எடுத்தாலும், செய்ய போனாலும் சரி, யார்ட்டையா சொல்லி விட்டாலும் சரி, வர்ற மாதிரி இருந்தாலும் சரி, பொண்ணு பார்க்க வராங்க மாப்பிள்ளை பார்க்க வராங்கனாலும் சரி, இதை நீங்க ஓதுங்க. அதன் மகிமையால் கூட உங்களுக்கு அல்லாஹுடைய கிருபையை கொண்டு என்ன ஆயிரும், உங்களுக்கு திருமண விஷயம் உறுதியாக்கப்பட்டுவிடும். இது இல்லாம ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்றேன் கேளுங்க. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை கபிஸ்தானத்துக்கு பக்கத்தால போனாங்க. அங்க வந்து ஒரு மனிதருக்கு கடுமையான வேதனை கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. அந்த மனிதன் இறந்து கபிஸ்தானத்துக்குள்ள இருக்கிறாங்க. கபருக்குள்ள அவருக்கு வேதனை கிடைச்சிட்டு இருந்துச்சு. அதற்கு பின்னாடி வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு நம்ம வந்து துவா செய்யலாம் அந்த மனிதனுக்காக, இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்யலாம்னு வந்திருக்காங்க. வரும்போது பார்த்தா திருப்பி அந்த கபர் எப்படியா இருக்குன்னா பிரகாசமா மாறி இருக்கு. பார்த்துட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த ரகசியத்தை கேட்டுறாங்க, ஏன் வந்து நான் வரும்போது அப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த கபரு இப்ப வந்து பிரகாசமா இருக்கு, நான் எந்த பிரார்த்தனையும் செய்யவே இல்லையேன்னு கேக்குறாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து வஹீயின் மூலமாக அவர்களுக்கு தெரிவிக்கிறான். அதாவது இந்த மனிதன் அதிகமாக பாவம் புரிந்திருக்கிறான், அவனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவன் இறக்கும் முன் தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருந்த நிலைமையில விட்டுட்டு சென்றுட்டான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. இன்று ஓதுவதற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த குழந்தை வந்து கொஞ்சம் வளர்ந்து ஓதுறதுக்கு மதரசாக்கு போயிருக்கு. அங்க போய் அந்த குழந்தை வந்து இப்போ ஓத ஆரம்பிச்சிருக்கு. bismillah irrahmaan irraheem அப்படின்னு சொல்லிட்டு ஓத தொடங்கியுள்ளது. எந்த மனிதனுடைய மகன் என்னுடைய பேரை கூறிக்கொண்டிருக்கிறானோ அந்த மனிதனை வேதனைப்படுத்துவதை நான் வெட்கப்படுகிறேன்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், அந்த மனிதனை வந்து தண்டனையில இருந்து குறைத்திருக்கான். அப்ப நம்மளுடைய குழந்தைகள் bismillah irrahmaan irraheem அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஓதுனா கூட நமக்கு கபூர்ல வந்து வேதனைகள் குறைக்கப்படுவதை இந்த அறிவிப்பு சொல்லுதுன்னா எந்த அளவுக்கு இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுத்திருப்பான். அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது நம்மளுடைய குழந்தைகள் பிஸ்மில்லா சொல்லிக்கொண்டே இருந்தா, அப்படிப்பட்ட சமுதாயத்தை நம்ம வளர்த்தி விட்டு போனா மறுமை நாள்ல நமக்கு கபூர்ல அவர்கள் சொல்ற பிஸ்மில்லாவின் காரணமாகவே நமக்கு கபூர்ல வேதனை இல்லாம வாழலாம். அப்படின்னா யோசிச்சுக்கோங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் பிஸ்மி சொல்லக்கூடிய பழக்கத்தை நீங்க கொண்டு வந்தாதான் உங்க குழந்தைகளும் உங்களை பார்த்து செய்வாங்க. அதனாலதான் தாய்மார்களாகட்டும் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது சத்தமா சொல்லணும். குழந்தைகளுக்கு துணி மாத்தி விடும் போது பிஸ்மி சொல்லி மாத்தி விடுறது, பிஸ்மி சொல்லி சாப்பாடு ஊட்டி விடுறது, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பிஸ்மி சொல்றதும் சலாம் சொல்றதும் அதை அவங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்கன்னு பழக்கிறதும் நமக்கு அவசியமா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு சொல்றேன் கேளுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஹாபாக்கள் காலத்துல நடந்த ஒரு விஷயம் தான். அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்காக ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அப்படிலாம் போய் எத்தி வைக்கும் போது அங்க ஹஜ்ரத் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு மனிதனை வந்து இஸ்லாத்தை ஏத்துக்க சொல்லும் போது எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அதுக்கு அந்த மனிதன் என்ன சொல்றான்னா, நீங்க இந்த விஷம் கலந்த கோப்பையை குடித்து உயிரோடு இருந்தா நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், நான் உங்களை வந்து உண்மையானவர்னு நம்பி நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன். ஏன்னா இறை கோட்பாட்டை ஏத்துக்கணும்னா இறைவன் வந்து காப்பாற்றக்கூடியவனாக இருக்கணும். அதனால நீங்க வந்து இறை கோட்பாட்டை கொண்டு வந்திருக்கீங்க, நீங்க இதை குடிச்சு உயிரோட இருக்கிறீங்க, உங்களுடைய இறைவன் உங்களை காப்பாத்துறான் அப்படின்னா நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லுவாரு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, பிஸ்மி சொல்லி குடிச்சிருப்பாரு. பிஸ்மி சொல்லி அதை குடிச்சதுக்கு பிறகு அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்திருக்காது. அதுக்கப்புறம் அந்த மனிதன், அதை கேட்ட மனிதன் என்ன பண்ணிருப்பான், அவனும் வந்து இஸ்லாத்தை தழுவியிருப்பான். இறுதியாக இதுக்கு ஒரு சிறப்பு சொல்லணும்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில எத்தனை எழுத்து இருக்குன்னா பத்தொன்பது எழுத்து இருக்கு. அந்த பத்தொன்பது எழுத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது மலக்குமார்களை சொல்றாங்க.
அவர்கள் நமக்காக நன்மை எழுதி கொண்டே இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்துக்கு நம்ம பிஸ்மி சொன்னாலும் அதுல பரக்கத்து, ரஹ்மத்து, அருள், அல்லாஹுடைய கிருபைன்னு எல்லாமே கிடைத்து கொண்டிருக்கும். அதனால நீங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம உட்காரும் போதும் நிற்கும் போதும் எந்த வேலை செய்யும் போதும் சொல்லிக்கொண்டே இருங்க. எல்லாவித நோயும் போகும். சூனியம், ஜின்னு, சைத்தானு எல்லாற்றிருந்துமே வந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. வியாபாரம் செழிப்படையுது, தேவைகள் நிறைவேறுது, எல்லாத்துக்குமே இதனுடைய பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்குது. அப்ப நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வஜிஃபாக்கள் சொன்னோம். அதை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எதுக்கெல்லாம் தேவையோ அதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்ல எனக்கு பொதுவாகவே எல்லாமே கிடைக்கணும்னா நீங்க அதிகமாக வளமையாக தினமும் ஒரு நூறு முறையாவது bismillah irrahmaan irraheem அப்படிங்கிறத தனிமையில ஓதிக்கொண்டே வாங்க. அது உங்களுக்கு ஏராளமான பலன்களை தரும். இத்தனை நாளா இதை ஒரு சாதாரணமான ஆயத்தா நினைச்சு நம்ம கடந்திருக்கலாம். ஆனா இனிமேல் இதை கொண்டே நம்மளுடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.